அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த கண்ணியமிக்க நல்லடியார்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். உங்கள் கமெண்ட்ஸ்க்கும் உங்கள் லைக்குக்கும் உங்கள் சப்ஸ்கிரைபுக்கும் அல்ஹம்துலில்லாஹ் நான் துவா கேட்டுகிட்டே இருப்பேன். என் மொபைலில் வர நேமும் சரி, என் மொபைலில் வராத நேமாக இருந்தாலும் சரி, நான் எல்லாத்துக்காகவும் எப்பவும் துவா கேட்டுகிட்டே இருப்பேன். அல்லாஹ் என்னுடைய எல்லா துவாவும் ஏற்றுக்கொள்வாயாக. யாரெல்லாம் எனக்காக அவங்க நேரத்தை ஒதுக்கி என் தீன் சேனல் பார்க்குறாங்களோ அவங்க எல்லாரோட வாழ்க்கையிலையும் கடன்கள் நீங்கி, கஷ்டங்கள் நீங்கி, துன்பங்கள் நீங்கி அவங்க சந்தோஷமா இருக்கணும் யா அல்லாஹ். அவருடைய எல்லாருடைய ஹலாலான துவாக்களையும் ஏற்றுக்கொள்வாயாக யா அல்லாஹ். அவருடைய எல்லா வேண்டுதலையும் நிறைவேற்றுவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த ரம்ஜான் மாசத்தில் நாங்கள் கேட்கும் துவாக்கள் எல்லாம் ஏற்றுக்கொள்வாயாக யா அல்லாஹ். எங்கள் எல்லாருடைய நோன்புகளையும் ஏற்றுக்கொள்வாயாக யா அல்லாஹ். நாங்கள் நோன்பு வைத்து கேட்கக்கூடிய துவாக்களை ஏற்றுக்கொள்வாயாக யா அல்லாஹ். ஆமீன் ஆமீன். இன்னைக்கு வந்திருக்கிற subscribe பேருவோம் நான் சொல்லுவேன், கடைசியிலலாம் சொல்ல மாட்டேன், நான் ஸ்டார்டிங்லேயே சொல்லிடுவேன். Subscribe names my, நீங்கள் எல்லாம் யார் யார் subscribe பண்ணுறீங்களோ, யார் யார் வீடியோ பார்க்குறீங்களோ, யார் யார் like பண்ணுறீங்களோ, யார் யார் கமெண்ட்ஸில் அக்கான்னு சொல்லி பேசுகிறீங்களோ, எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா நம்ம எல்லா முஸ்லீமும் கூட பிறந்த அக்கா தங்கச்சிங்க தான், அண்ணன் தங்கச்சிங்க தான். அதனால எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்குது. நான் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் என் மனசுலேருந்து நான் பேசுகிறேன். நான் நோன்பு திறக்கும் போது இவங்க எல்லாத்துக்காகவும் நான் டெய்லி துவா கேட்டுட்டு இருப்பேன். நான் டெய்லி சொல்கிற ஒரே வார்த்தை தான், என் ஆயுள் முழுக்க நான் துவா கேட்டுட்டு இருப்பேன். இந்த நோன்பு மாதம் மட்டும் இல்லை, என் உடம்புல உயிர் இருக்கிற வரைக்கும் என் மக்களுக்காக நான் துவா கேட்டுகிட்டே இருப்பேன். என் மூமின் முஸ்லீம்களுக்காக நான் துவா கேட்டுகிட்டே இருப்பேன். ஏன்னா எனக்கு அவ்வளோ பிடிக்கும். என்னுடைய தீன், என் மூமின் முஸ்லீம் எனக்கு அவ்வளோ பிடிக்கும். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. என்னால் உடம்பு முடியலனா கூட நான் டெய்லி டெய்லி நான் ஏதாவது ஒரு பயான் எனக்கு தெரிஞ்ச விஷயம் நான் சொல்லணுன்ட்டு நான் சொல்கிறேன். எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்குது. உங்களுக்காக நான் துவா கேட்டுக்கிட்டே இருப்பேன். நான் எது டெய்லி உங்களுக்கு பேசும்போது கூட, இன்னைக்கு எல்லார்ட்டையும் நம்ம பார்த்து பேசுகிறோம், என்னோட சிஸ்டர் கிட்ட, என்னோட பிரதர் கிட்ட இன்னைக்கு நம்ம பேசுகிறோம் அப்படின்ற சந்தோஷம் நான் அவ்வளோ ஆவலாக நான் உங்ககிட்டலாம் நான் பேசுகிறேன். எனக்கு ரொம்ப அக்கான்னு சொல்லி நீங்கள் மெசேஜ் பண்ணும்போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்குது. என்னுடைய கூட பிறக்காத சகோதர சகோதரிக்காக நான் எப்பவுமே துவா கேட்டுகிட்டே இருப்பேன். அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு subscribe பேர் யார் யாருன்னா, வே ஆஃப் இஸ்லாமிக், ஃபிஹா வீட்டு சமையல், அவங்க அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லி வச்சுருக்காங்க. ஆஷிஃப் அதீன் தா தா Tajunnisa Azharuddin, Arif add one, Harish Naga, ghost Khalid, today சம்பவம், துபாய் எடிட் UAE, Mohammed Asil. Subscribe பண்ணுறவங்களும் சரி, subscribe பண்ணாமல் பார்க்குறவங்களும் சரி, எல்லாம் இவங்க கேட்குற எல்லா ஹலால் துவாக்களையும் ஏற்றுக்கொள்வாயாக யா அல்லாஹ். இவர்கள் எல்லோருடைய கடனிலிருந்தும் கஷ்டங்களிலிருந்தும் கவலைகளிலிருந்தும் நீக்குவாயாக யா அல்லாஹ். ஆமீன் ஆமீன். மெசேஜ் வந்துட்டு கமெண்ட்ஸ் என்ன சொல்லியிருக்காங்க, யாசின் கான் வந்துட்டு வாலிக்கம் அசலாம் சொல்லியிருக்காங்க. வாலிக்கம் அசலாம், அல்ஹம்துலில்லா. அப்புறம் ஹசீனா முகமது, ஹுசேன் முகமது அவங்க, சாரி ஹுசேன் முகமது அவங்க வந்துட்டு துவா பண்ண மாதிரி போட்டிருக்காங்க. அல்ஹம்துலில்லா. யூசர் அவங்களும் இன்ஷால்லா சொல்லியிருக்காங்க. அல்ஹம்துலில்லா. எஸ்பிஐ லைஃப் அவங்க இன்ஷால்லா சொல்லியிருக்காங்க. எஸ்பிஐ லைஃப் எல்லா வீடியோக்கும் நல்லா மெசேஜ் ரிப்ளை பண்ணுறீங்க. அல்ஹம்துலில்லா, ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அல்லாஹ் உங்கள் வாழ்க்கையில் மென்மேலும் நீங்கள் வளரணும்னு நான் துவா கேட்குறேன். ஃபாமிதா அவங்க அஸ்ஸலாமு அலைக்கும், வாலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு அவங்க அக்கான்னு சொல்லியிருக்காங்க. அல்லாஹ் அவ்வளோ ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அதுக்கப்புறம் பூபேஷ் குமார், நீ இவங்களும் எல்லா வீடியோக்கும் நல்லா ரிப்ளை கொடுக்குறாங்க, நல்லா எல்லா வீடியோக்கும் நல்லா மெசேஜ் பண்ணுறாங்க. அல்லாஹ் அவங்களுடைய வாழ்க்கையில் எந்தவித கஷ்டமும் இல்லாமல் அவங்களும் சந்தோஷமா இருக்கணும்னு நல்லாட்ட துவா கேட்குறேன். அல்ஹம்துலில்லா. எஸ்பி அவங்க வந்துட்டு ஆமீன் ஆமீன் யார் ரபில் ஆலமீன், துவா கேட்கும் போது என் கண்களிலிருந்து கண்ணீர் வருகிறது, மீண்டும் இந்த வீடியோவை பகிருங்கள் நண்பர்களே, சகோதர சகோதரிகளே அப்படின்னு சொல்லி ஒரு மெசேஜ் அனுப்பியிருக்காங்க அந்த பாலஸ்தீன் மக்களுக்காக கேட்ட துவாவுக்கு. அல்ஹம்துலில்லா. யார் யார் எனக்காக ரிப்ளை பண்ணாங்களோ, யார் யார் எனக்காக comment லைக்லாம் பண்ணாங்களோ, ஷேர் பண்ணாங்களோ, subscribe பண்ணாங்களோ, யாரெல்லாம் உங்களோட எல்லா நோன்பும் எல்லாம் ஏற்றுக்கொள்வானாக. ஆமீன். நீங்களும் எனக்காக துவா கேளுங்க. இன்னைக்கு நான் உங்ககிட்ட என்ன ஷேர் பண்ண போறேன்னா, இன்று நோன்பு திறக்கும் நேரத்தில் இந்த திக்ரு 3 தடவை ஓதி துவா செய்தால் உங்களுடைய கவலைகள், கஷ்டங்கள், சிரமங்கள் நீங்கும், உங்களுடைய தேவைகள் நிறைவேறும். அந்த நேரத்தை வீண் செய்யாதீங்க. நோன்பு திறக்கும் நேரத்தில் நமது இறைவனுக்கும் ஒரு அடியானுக்கும் எந்த ஒரு மறைவும் இல்லாமல் பேசக்கூடிய ஒரு நேரமாகும். அல்லாஹ் தாலாவிடத்தில் என்ன கேட்டாலும் நமக்கு ஹிஜாபத் கிடைக்கக்கூடிய நேரமாகும். ஹிஜாபத்னா நம்ம என்ன துவா கேட்டாலும் கபூல் ஆகும். யாருக்கும் எந்த சந்தேகமும் வேண்டாம். சில நேரங்களிலும் சில மாதங்களிலும் சில நிமிடங்களிலும் இறைவன் அதிக சிறப்பை நமக்கு வழங்கியிருக்கிறான். துவாவுக்கு ஹிஜாபத் கிடைக்கக்கூடிய நேரத்தில், மழை பெய்யக்கூடிய அந்த நேரத்தில் பிரார்த்தனை செய்தால் துவாவுக்கு ஹிஜாபத் கிடைக்கும். இனி ஒரு நோன்பாளி நோன்பில் இருக்கக்கூடிய நேரத்தில் துவா செய்தால் அவருக்கு ஹிஜாபத் கிடைக்கும். நோன்பு திறக்கக்கூடிய அந்த நேரத்தில் அவர் பிரார்த்தனை செய்தால் அவர்களுக்கு ஹிஜாபத் உண்டு. அல்லாஹ் தாலாவுக்கும் அடியானுக்கும் எந்த மறைவும் இல்லாமல் துவாவை கேட்கக்கூடிய நேரம் ஆகும். இந்த நோன்பு திறக்கக்கூடிய அந்த நேரம், நோன்பு திறக்கக்கூடிய நேரம் அப்படின்னு சொன்னவுடன் நல்ல முறையில் வயிறு நிறைய சாப்பிட்டு விட்டு அந்த நேரம் கிடையாது. அல்லாஹ்வுடைய பாங்கின் ஓசை கேட்டவுடன், அல்லாஹு அக்பர் என்று கேட்டவுடன், சிலர் பாங் சத்தம் கேட்டவுடன் நோன்பு திறக்க மாட்டாங்க, அலட்சியமா இருப்பாங்க, வேறு வேலையில ஈடுபட்டு கொண்டிருப்பாங்க. பெரும்பாலும் பெண்கள் சமையல் அறையில் இருப்பாங்க, உணவு எடுத்துக்கிட்டு அல்லது உணவு செய்துக்கிட்டு கிச்சன்லேயே இருப்பாங்க. நோன்பு திறப்ப தள்ளி வச்சு அவங்க அந்த வேலையிலே அப்படியே ஈடுபட்டுக்கிட்டு இருப்பாங்க. நமக்கு தாகமா இருக்குதா அல்லது பசிக்குதா அப்படியெல்லாம் கிடையாது. நோன்பு திறக்க ஆவலோடு காத்திருக்க வேண்டும். நம்ம நோன்பு வந்துட்டு ரொம்ப ஆவலா இருக்கணும், எப்படா நோன்பு திறப்போம் அப்படின்ட்டு. அல்லாஹ் அதான் எதிர்பார்க்கிறான். நான் ரொம்ப பலசாலி, என்னால முடியும், எவ்வளோ ஒரு நாள் முழுக்க இருந்துட்டேன், ஒரு 5 நிமிஷம் என்னால இருக்க முடியாதா அப்படின்ட்டு நம்ம அசால்ட்டா இருக்கக்கூடாது. நம்ம எப்படா நோன்பு திறப்போம், எப்படா நோன்பு திறப்போம்னு சொல்லிட்டு நோன்பு ஆவலா உட்காந்து அந்த நேரத்துல நம்ம கேட்கிற துவா இன்ஷால்லா எந்த துவா நம்ம கேட்டாலும் அல்லாஹ் கபூல் பண்றான். ஏன்னா நோன்பு வந்துட்டு அல்லாஹ்க்காக வைக்கிறது, அல்லாவே கூலி கொடுக்கக்கூடிய விஷயம் இந்த நோன்புக்கு தான். அதனால நம்ம அந்த நேரத்துல நம்ம துவா கேட்காம அலட்சியமா இருக்கக்கூடாது. வேறு வேலையில் ஈடுபடாம அதிக உணவுகள் சாப்பிட வேண்டாம். அது ஒரு பேரிச்சப்பழம் இல்லைன்னா தண்ணி வச்சுட்டு முதல் நோன்பு திறந்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன தேவையோ அதை நீங்க சாப்பிடலாம். முதலில் நோன்பு திறக்க வேண்டும். அதன் பின்பு நம்ம மீதி வேலைகளை நம்ம செஞ்சுக்கலாம். நாம் எப்போதும் நோன்பு திறக்கக்கூடிய திக்ருகளை ஓதி முடித்துவிட்டு பிறகு இந்த திக்ருகள் ஓத வேண்டும். ஆதமுடைய மகன் செய்கின்ற ஒவ்வொரு செயலுக்கும் அதனுடைய தரத்தை பொறுத்து 10 700 வரை நன்மைகள் கிடைக்கின்றன. நோன்பு ஒன்றை தவிர நோன்புக்கு நானே கூலி தருகிறேன் என அல்லாஹ் தாலா கூறுகிறான். ஏனெனில் இந்த அடியான் எனக்காகத்தான் தன்னுடைய இச்சையையும் பசியையும் தாகத்தையும் துறந்தான் என அதற்கான காரணத்தையும் ரப்பு குறிப்பிடுகிறான். நோன்பாளிக்கு இரு வகையான சந்தோஷம் இருக்கிறது. முதல் சந்தோஷம் நோன்பு திறக்கும் போது, இரண்டாவது சந்தோஷம் தன்னை படைத்த இறைவனை சந்திக்கக்கூடிய அந்த நேரத்தில். அப்போ நோன்பாளின் வாயிலிருந்து வரும் வாடை அல்லாவை பொறுத்தவரை கஸ்தூரி மனம் விட அதிக மனம் மிக்கதாக உள்ளது. அல்லாவுக்கும் அடியானுக்கும் ரகசிய ஒப்பந்தம் நோன்பு உள்ளது. அதனுடைய உண்மை நிலவரத்தை அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் அறிய மாட்டார்கள். ஆகையால் தான் அதற்கான சரியான கூலி நானே வழங்குகிறேன் என அல்லாஹ் கூறுகிறான். ஒரு நோன்பின் சிறப்பை அல்லாஹ் தஆலா எந்த அளவுக்கு குறிப்பிட்டிருக்கிறான்? வேறு எதற்கும், ஒரு தொழுகைக்கோ ஒரு திக்ருக்கோ அல்லது எந்த ஒரு அமலுக்கும் நானே கூலி வழங்குகிறேன் என அல்லாஹ் சொல்லவில்லை. இந்த நோன்புக்கு மட்டும் அல்லாஹ் தஆலா இவ்வளவு சிறப்புகள் சொல்லியிருக்கிறான். எல்லா நேரமும் இறைவனுக்கு வேண்டி திக்ரு சொல்லக்கூடிய வேலைதான் மலக்குகளுக்கு இருக்கிறது. ஒரு கூட்டத்தின் மலக்குகள் எப்போதும் சுபஹானல்லாஹ் என்று சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். சில மலக்குகள் அல்ஹம்துலில்லா அல்ஹம்துலில்லா என்று கூறிக்கொண்டே இருப்பார்கள். சில மலக்குகள் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் என்று சொல்லிக்கிட்டே இருப்பார்கள். சில மலக்குகள் லாஹோலா வலா ஹோத்தா இல்லா பில்லா என்று சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். சில மலக்குகள் தொழுது கொண்டும் ருக்கு செய்து கொண்டும் சுஜூது செய்து கொண்டும் இருப்பார்கள். அப்படிப்பட்ட வெவ்வேறு மலக்குகளும் வெவ்வேறு இபாதத்துகளும் அமல்களும் ஒவ்வொரு நொடியும், ஏன் நான் இப்ப பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்திலும் செய்து கொண்டே இருப்பாங்க. அந்த வகையில் இறைவனுக்கு வேண்டி எல்லா நேரமும் ஒவ்வொரு நொடியும் இடைவிடாமல் எந்த ஒரு முழு நேரமும் அல்லாஹ் படைத்திருக்கிற இந்த நேரத்தில் முழு நேரமும் 1000 தலை கொண்ட ஒரு மலக்கு இறைவனுக்கு வேண்டி திக்ரு ஓதிக்கொண்டே இருக்குமாம். அந்த 1000 தலை கொண்ட மலக்கு அல்லாஹ்வுக்கு வேண்டி எந்நேரமும் இபாதத் செய்து கொண்டே இருக்கக்கூடிய அந்த மலக்கை விட சிறப்பு நிறைந்த ஒரு அடியானாக நம்ம இருக்க முடியும். அது எப்படி என்றால், இந்த ரமலானில் அல்லாஹ்வின் திருப்பெயர் 99 இஸ்மையிலும் ஒரு இஸ்மையை நாம் ஓதினால் நாம் சிறந்த ஒரு அடியான் ஆகிவிடுவோம். அதை ஓதுவதற்கு இறைவன் எல்லோருக்கும் பாக்கியம் தருவானாக. ஆமீன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸ்களில் பார்க்க முடிகிறது, அல்லாஹ் தஆலா ஒரு மலக்கை படைத்துள்ளான். அந்த மலக்கு 1000 தலைகள் உண்டு. 1000 தலைகளின் முன்னிலையில் 1000 முகங்கள் உண்டாம். ஒவ்வொரு முகத்திலும் 1000 வாய்கள் உண்டாம். 1000 வாய்கள் உண்டாம். 1000 வாய்களில் 1000 நாக்குகள் உண்டாம். இது மகான் இமாம் திர்மிதி அவர்கள் ரிப்போர்ட் பண்ண ஹதீஸாக இருக்கிறது. அந்த மலக்கு எந்த நேரமும் அல்லாஹ் தஆலாவுக்கு வேண்டி
சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர்.
சுபஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹு அக்பர் என்று கூறிக்கொண்டே இருக்குமாம். சுபஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் அக்பர் என திரும்ப திரும்ப கூறிக்கொண்டே இருக்குமாம். அப்போது ஒரு நாள் இந்த மலக் ரப்பிடம் கேட்டதாம், நான் எவ்வளவு திக்ர் உனக்கு வேண்டி ஓதுகிறேன் ரப்பே, என்னை விட சிறப்பு வாய்ந்த அடிமை யாராவது உண்டா என்று இறைவனிடம் கேட்டதாம். அதற்கு காரணம், நான் தான் இடைவிடாமல் உனக்கு வேண்டி தஸ்பீ திக்ர் ஓதிக்கொண்டே இருக்கிறேன். நான் என்னுடைய ஒரு நாவு கொண்டே, ஒரு முகம் கொண்டோ, ஒரு தலை கொண்டோ நான் செய்யவில்லை. நான் என்னுடைய 1000 முகம் கொண்டு 1000 நாவை கொண்டு நான் உனக்கு வேண்டி தஸ்பீ ஓதிக்கொண்டிருக்கிறேன். அதனால் என்னை விட சிறப்பு நிறைந்த ஒரு அடிமை உனக்கு உண்டா ரப்பே அப்படின்னு அந்த மலக்கு அல்லாவிடம் கேட்டதாம். அதற்கு அல்லாஹ் கூறினானாம், உண்டு. மன், ஒரு அடியான் அஸ்மாவுல் ஹுஸ்னாவின் உள்ள என்னுடைய 99 திருப்பெயர்களை மனப்பாடம் செய்வது மட்டும் இல்லாமல் அவன் எல்லா நாட்களிலும் அதை ஓதினால் உன்னை விட சிறப்பு வாய்ந்த அடியான் அவன் ஆகுகிறான் என்று அல்லாஹ் தாலா அந்த மலக்கிடம் கூறியதாக நமது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத் தந்து இருக்காங்க. 1000 தலை கொண்ட மலக்கை விட சிறப்பு நிறைந்த ஒரு அடியான் நாமாக இருப்பதற்கு இந்த ரமலானில் நோன்பு திறக்கக்கூடிய நேரத்தில் நம்முடைய தேவைகளை முன்வைத்து இந்த திக்ருகளை ஓதி அல்லாஹ்விடத்தில் துவா செய்யுங்க. அந்த சக்தி மிகுந்த இறைவனுடைய ஒரு இஸ்மியை நான் உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். இதை ஓதினால் நமக்கு கிடைக்கக்கூடிய பிரதிபலன்கள் எந்நேரமும் அல்லாஹ் தாலாவுக்கு திக்ரு செய்த அந்த அடியானுக்கு என்ன கூலி கிடைக்குமோ அதே நன்மையை நாம் பெறுகிறோம். நமது எல்லா பாவங்களையும் ரப்பு மன்னித்து விடுகிறான். இறைவனுக்கு நம்மிடத்தில் அன்பு என்பது அதிகரிக்கும். இனி நமது கஷ்டங்கள், நமது தேவைகள், நமது சிரமங்கள், நமது கவலைகள் எல்லாம் நீங்க வேண்டும் அப்படி என்ற நிய்யத்தோடு நீங்கள் இந்த திக்ரை ஓதி அல்லாஹ்விடத்தில் துவா செய்தால் எல்லா சிரமங்களும், எல்லா கஷ்டங்களும், எல்லா வேதனைகளும், எல்லா கவலைகளும் உங்களை விட்டு அல்லாஹ் போக்கி விடுவான். ஆமீன். உங்கள் தேவை என்னவோ அதை முன்வைத்து நோன்பு திறக்கும் முன் இதை ஓதி துவா செய்தால், இந்த திக்ரு 3 தடவை ஓதி துவா செய்தால் அந்த தேவை நிறைவேறிவிடும் இன்ஷா அல்லாஹ். அந்த திக்ரு என்னன்னா, யா அவ்வலு யா ஆஹிரு யா பாத்தினு யா அல்லாஹ், யா அவ்வலு யா ஆஹிரு யா பாத்தினு யா அல்லாஹ் அப்படின்னு சொல்லி நம்ம திக்ரு பண்ணிக்கிட்டே இருக்கணும். இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், இந்த திக்ரு ஓதி அந்த அடியானுக்கு அல்லாஹ் தாலா நாளை மறுமை நாளில் சொர்க்கத்தில் அவனை இறைவன் நம்ம படைத்த ரப்பு எந்நேரமும் பார்த்து கொண்டே இருக்கக்கூடிய பாக்கியமும் நமக்கு கொடுப்பானாக. யா அல்லாஹ், இது எவ்வளோ பெரிய விஷயம். யா அல்லாஹ், இந்த திக்ரின் மகத்துவம் எவ்வளோ இருக்கு. ஒவ்வொரு மூமினும் ஒவ்வொரு நோம்பாளியும் நோன்பு திறக்கிறதுக்கு முன்னாடி அந்த நேரத்தை நோன்பு திறக்கக்கூடிய அந்த திக்ரு சொல்லிவிட்டு இந்த திக்ரை 3 முறை ஓதி அல்லாஹ்விடத்தில் ஆத்மார்த்தமாக துவா செய்யுங்கள். இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய தேவைகள் பூர்த்தி செய்து தருவான். ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. அல்லாஹ் நம் அனைவரின் ஹலாலான துவாக்களையும் ஏற்றுக்கொள்வானாக. என்னுடைய வீடியோ பிடித்திருந்தா Like பண்ணுங்க, 4 பேர்கிட்ட சொல்லணும்னா ஷேர் பண்ணுங்க. இன்னும் நிறைய பேர் பயனடையணும்னா subscribe பண்ணுங்க. அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.